அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்து விட்டாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோம் என்ற பேரில் வந்து ஒரு பாட்டு படிக்கிறதை ஒரு வணக்கமாக ஆக்கி கொண்டு, இஸ்லாத்திற்கும் பாட்டுக்கும் வணக்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் பாட்டு படிப்பதை ஒரு வணக்கமாக ஆக்கி கொண்டு மௌலீத் என்ற பேரில் வந்து வீடுகள் தோறும் என்ன செய்கிறாங்க, ஓதுறாங்க. ஆனால் இதை வந்து இந்த வீடுகள் தோறும் ஓதக்கூடிய அந்த நேரத்தில் வந்து அது காசு பணம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஒரு மாதிரியாகவும், காசு பணம் இல்லாத ஏழைகளாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த இது ஆசை இருக்குமா இல்லையா? நம்ம வீட்டுக்கு ரசூல் ஆஜராயிரணும், ரசூல் ஆஜரெல்லாம் ஆகிறது கிடையாது, நம்ம வீட்லேயே ரசூல்லா வந்துடணும், ஆஜராயிரணும், இப்படி நம்ம மக்களை ஏமாற்றி வச்சிருக்கிறாங்க. மௌலுது ஓதுற சபைக்கு வந்து ரசூல்லா வந்து ஆஜராகுவாங்க அப்படின்னு. எத்தனை ரசூல் இருக்கிறாங்க? ஒரு ரசூல்லா தானே. இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஊர்லையும் 1000 இடத்துல ஓதப்படுது, 1000 இடத்துக்கு ரசூல்லா ஆஜராகிறாங்களா? அப்ப இப்படி என்ன செய்யறாங்க, மக்களை வந்து நம்ப வச்சு என்ன செய்யறாங்கன்னா, அப்ப நம்ம வீட்டுக்கு ரசூல்லா வந்துடணும் அப்படிங்கிற ஒரு கோணத்துல வந்து ஏழைகள் அந்த இதுகளை வந்து ஆரம்பத்துல செய்து கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த ஏழைகள் வீட்டுக்கு அந்த மௌலுது ஓத போகக்கூடிய ஆட்கள் இவங்க காசுக்காக செய்யறதான். அதாவது மக்கள் வந்து ஒரு ஒரு புண்ணியத்தை நாடி, ஒரு பரக்கத்தை நாடி, நன்மை என்று நினைத்து அப்படி போதிக்கப்பட்டுருச்சு. ஆனா இது படிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், இதுல ஒரு நம்ம காசுக்காக தான் செய்யறோம், சாப்பாடுக்காக தான் செய்யறோம் அப்படின்னு தெரியும். நீங்க வேண்டா செக் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு நல்ல ஒரு 10 ஆலிம்சாவை கூட்டிட்டு போய் விடிய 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 மௌலுதுங்கிற பேர்ல விடிய விடிய உட்காந்து ஓத வச்சுட்டு காலையில பஜருக்கு நல்லபடியா போயிட்டு வாங்க, நல்லா பரக்கத் செய்வான், போய் தொழுதுட்டு வாங்க அப்படின்னு நீங்க அனுப்பி விட்டீங்கன்னு வைங்க. அதோட அந்த பள்ளிவாச பஜரை தொழுதுட்டு அறிவிச்சிருவார் மௌலுது ஓதுறது ஹராம்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களுக்கு தெரியும் இது காசுக்காக தான் நம்ம செய்யறோம் அப்படிங்கிறது என்ன செய்யும் அவர்களுக்கு தெரியும். ஆனா இது ஏழை வீடுகளாக இருந்தா அதற்கு ஒரு மாதிரியான டியூன்களையும், பணக்கார வீடுகளாக இருந்தா அதற்கு ஒரு மாதிரியான டியூன்களையும் போடுவாங்க. இந்த ஏழை வீடுகளாக இருந்தால் என்ன செய்வாங்கன்னா, அந்த நாகூர் தர்கால யாசின் ஓதுறாங்களா இல்லையா, போனவங்களுக்கு தெரியும் யாசின்ங்கிறதான் காதுல விழுகும். அப்புறம் இலகி துருஜவுன், இது மட்டும் ரெண்டு தான் காதுல விழுகும். ஆரம்பம் காதுல விழுகும், துருஜவுன்ங்கிறது காதுல விழுகும். இடையில என்ன ஓதுறாங்கிறது அவனுக்கும் தெரியாது, உட்கார்ந்து கேட்கக்கூடிய நமக்கும் தெரியாது. நம்ம வாட்டுக்கு மண்டையை மண்டையை ஆட்டிட்டு என்ன செய்ய வேண்டியது, தட்சணையை போட்டுட்டு காசை கட்டிட்டு வர வேண்டியதுதான். இந்த மாதிரி தான் என்ன செய்வாங்கன்னா ஏழைகள் வீட்டுல எப்படின்னா, இந்த ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, அதாவது இந்த ஓ போடு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கா இல்லையா, அந்த மாதிரி அந்த ஸ்பீட்ல யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், சலவத்துல்லாஹி அலைக்கும், அஸ்ரகல் பத்ரு அலைனா ஃபக்தஃபத் மின்ஹுல் பதூரி மிதல ஹுஸ்னிக மா ரஅய்னா ஹத்து யா வஜா சுரூரி அன்த சம்சுன் அன்த பத்ருன் அன்த நூரும் ஃபௌக நூரி அன்த இக்ஸிரு வஆலி அன்த மிஸ்பஹுஸ் சுதூரி. ஓ போடு, இது மௌலிது, இப்படிங்கிற ரேஞ்சில் என்ன செய்யும், அடிச்சு பட்டையை கிளப்பிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து ஏழைகள் வீடுகளா இருந்தா. பணக்கார வீடுகளாக நல்லா கார்லாம் இருக்குது, நல்ல பெரிய பங்களாவா இருக்குது, நல்ல பதார்த்தங்கள் பரத்தப்பட்டிருக்கிறது, பட்டு கம்பளங்கள் விரிக்கப்பட்டிருக்கிறது, அப்படியான வீடுகளாக இருந்தால் என்ன செய்வாங்கன்னா அப்படியே நீட்டி முழங்கி படிக்கக்கூடிய பாட்டுகள் என்ன செய்வாங்க, படிப்பாங்க. அதாவது இந்த பனி இல்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவனா, இனிப்பில்லாத முக்கணியா, இசையில்லாத முத்தமிழா அப்படின்னு வருதா இல்லையா, அந்த மாதிரி பாட்டு. இன்ன பைத்தன் அந்த சாக்கினுஹு லைஸ முஹ்தாஜன் இல சுருஜி வஜ்ஹகல் வல்லாஹு ஹுஜ்ஜத்துனா யௌம யாத்தின் நாசு ஃபில் ஃபரஜி ஃபசமன் கத் குன்த பிஹியதஹு வசமா ஃபி அர்ஃபஹித் தரஜி வனதா பில் ஹுப்பி முஹஜதஹு சமிஅம் பிர்ரூஹி வல் லுஜஜி பணி இல்லாத மார்கழியா. இப்படியான பாடல்கள்ல வந்து அப்படியே பைய அப்படியே கேட்க கேட்க ரசிக்க ரசிக்க என்ன செய்வாங்க, படிப்பாங்க. அது மாதிரி வந்து இந்த இன்னொரு பாட்டு இருக்குது, மௌலாய சல்லி வசல்லிம் தாயி மன்னபத அலா ஹபீபிக ஹைரில் ஹல்கி குல்லிஹிமி ஹுப்புன் நபியுன் அலல் இன்சானி முஃப்தரலு வ ஹுப்பு அஸ்ஹாபிஹி நூரும் வ புர்கானி மன் கான யஅலமு அன்னல்லாஹு ஹாலிகு லா யர்மியன்னாபா பக்கரிம் பிபுஹ்தானி வலா அலியன்னாபா சிபுதைனி நிஅமபதன் அௌசாபுஹில்லாஹு ஃபீ சிர்ரின் வ இஹ்லானி. அந்த இது என்ன பாட்டு இது? ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச சேதி சொன்ன மன்னவருதான், எனக்கு தேதி சொன்ன மன்னவருதான், சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவரு நல்ல, இப்படி பாட்டு இருக்கா இல்லையா? இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பழைய அந்த தமிழ் பாட்டுகள்ல வந்து என்ன செய்வாங்கன்னா அப்படியே பக்தி பரவசத்தோட அப்படியே உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள்லாம் அப்படி மெய் மறந்து இருக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்வாங்க, இது பணக்கார வீட்டுல. அப்ப ஏழைகளுக்கு ஒரு மாதிரியாகவும் பணக்காரர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் காசுக்கு ஏற்றவாறு 100 200 அதுக்கு ஒரு பாட்டு, 50 100 அதுக்கு ஒரு பாட்டு, இப்படி வந்து மக்களை ஏமாத்துறாங்களே, இது மார்க்கமா? இது வணக்கமா? இதுதான் இபாதத்தா? இதைத்தான் ரசூலுல்லாஹ் கற்று தந்தாங்களா என்பதை என்ன செய்யணும், சிந்திச்சு பார்க்க வேண்டும். அதனால அந்த மௌலிதுக்கும் இஸ்ராத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.